எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஒர்க்கர்ஸ், அதாவது ஒரு கான்ட்ராக்ட்காரனோட காரு, மியான்மர்காரனோடது. அவன் ஆல்ரெடி இப்போ இன்னொரு கார் வாங்கிட்டான். இது அப்படியே போட்டு வச்சுட்டான். கெட்டு போயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்றனால அப்படியே போட்டு வச்சதுனால, இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கேட்டு அங்கே இருக்க எங்களோட கேட்டு எங்கள் சைட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கான். திடீர்னு பார்க்குறேன் எல்லாமே பிச்சு போட்டு என்னமோ நாலு குரங்கு வந்து எல்லாத்தையும் பிச்சு போட்ட மாதிரி கிடந்துச்சு. என்னடான்னு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, நான் வெரிஃபிகேஷன் பண்ண வரைக்கும் இந்த இதில் உள்ள அந்த இன்ஜின் பார்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. ஸோ அதை இன்ஃபார்ம் பண்ணும்போது என் பாஸ் என்ன சொல்லிட்டான், இதுதான் ரோடு, இந்த வழியில் அப்படியே தான் ரோடு. ஸோ எல்லோரும் பார்க்குற மாதிரி இந்த காடி நிற்கிறனால அதனால் நம்ம சைட்டுக்குள்ளே வந்து ஆள் வருது. நீ என்ன பண்ணு, இதை இந்த காரு இந்த காடியை வந்துட்டு அங்கே எங்கள் ரூம் சைடு அங்கிட்டு வச்சுட்டீங்கன்னா நம்ம சைட்டில் உள்ள ஜாமானை அவங்க உள்ளுக்குள்ளே அவங்க வர மாட்டாங்க. இந்த காடி நிற்கிறனால தான் உள்ளுக்குள்ளே வர்றானுங்க. இது என்ன ஏது அப்படின்னு பார்க்குறதுக்கு. அதனால் எடுத்து பீண்டா பண்ணிடு, அதாவது இடத்த மாற்றிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நானும் ஃபோக்லிட்டுக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட, இவனுங்க ஏன் உள்ளே வர்றானுங்கன்னு தெரியலையே, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? இப்போ ஃபோக்லிட்டை இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ அவங்ககிட்ட வந்துட்டு இந்த காரை வந்து இடமாற்றம் செய்யணும். கதவுலாம் திறக்க முடியுமா என்னன்னு தெரில. ஆனால் ஓகே தான். இந்த மாதிரி காரு நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க செம்மையாக வேலை செஞ்சு வேறு மாதிரி வச்சிடலாம். ஆனால் இங்கே அப்படி தான் கிடக்கும். மலேசியா பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல பார்க்கலாம். புதுசாக தான் கார் வாங்குவாங்க. ஓ, ஓப்பன் ஆகுது கதவுலாம். வாவ், செம்மையாக இருக்குல்ல. எல்லாத்தையும் கழட்டிட்டானுங்க. அந்த கான்ட்ராக்ட்காரன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், கழட்டினா கழட்டிட்டு போட்டும் போ, போட்டும் அப்படின்றான். அதை வச்சு நான் என்னென்ன போகிறேன் அப்படின்ட்டான். ஆனால் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க காரு. டக்கடவுள்ளி. சரி, ஓகே தான். எலும்பு கூடு மாதிரி இருக்குது உள்ளுக்குள்ளே. சீட்டெல்லாம் காணோம், பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க.
Balik juga jam berapa kau balik? Pukul 9 kau balik.
Saya nanti tanya mula lah.
Tanya, tanya di mana satu tong itu? Tiga ni.
So ஃபைனலாக ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டர் வந்துட்டார். நம்ம இப்போ இந்த காரை வந்துட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். பிள்ளைக்கா? பேய் இருக்குன்னு சொல்கிறான். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான். ஓகே, கூட்டு கூட்டு கூட்டு.
இந்த காடி உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணலாம். மலேசியாவிலேருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த காடி நான் செஞ்சுக்கிறேன், வேலை செஞ்சு பார்த்து செஞ்சு நான் ஓட்டுறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அந்த காடி என்கிட்ட நம்ம வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, உள்ளுக்குள்ளே தட்டி ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்க, காசெல்லாம் வேணாம். இந்த காடி வந்து ஃப்ரீ. நம்ம சப்ஸ்கிரைபர் யாருனாச்சும் மலேசியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காடியை நான் ஃப்ரீயாக, அதாவது அன்பளிப்பாக கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் வேலை செஞ்சு இந்த காடியை ஓட்டுங்க. ஆனால் அந்த காடியை பார்த்துட்டு இங்கே இருக்கவங்க பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறீங்கன்றது தெரில. ஓகே, இந்த காடி வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். ஃபைனல் ரேட்லாம் வந்துட்டு ஜீரோவில் தான் ஆரம்பிக்குது. நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோவை மலேசியாவிலேருந்து யாரும் பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் யாரும் பார்த்தீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னமோ போட்டிருக்குன்னா ஏதோ ஏதோ காடி இது, ஏதோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தோன்னே இந்த மலேசியாக்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க இந்த காடி என்ன காடின்றதை. ஓகே, ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க இந்த காடியை. ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, இலவசம் இலவசம் இலவசம், முழுக்க முழுக்க இலவசம் தான். வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம காடி வெளியே எடுத்துட்டோம். நம்ம ஆப்ரேட்டர் வந்துட்டு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ எங்கே கொண்டு போயிட்டு இருக்கோன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே ஃபாலோ பண்ணி வாங்க. இதான் எங்கள் இடம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டேய், எங்கிட்டும் கீழே ரோட்டில் இருந்து தள்ளி விட்டு போயிடாதடா. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சீட் கவர் எல்லாமே கிடந்துச்சு, அது எல்லாமே உள்ளே அள்ளி போட்டு வச்சுருக்கேன். ஆனால் கதவு வந்து not okay, அதுவும் எல்லாமே போச்சு. ஸோ இதுதான் எங்கள் ஏரியா, இது எங்கள் ஸ்டோர். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்காஃபோல்டிங், கல், இரும்பு ஜாமான் நிறையா இருக்குது. ஸோ அதனால் என் போஸ் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த காடி இருக்கனால உள்ளுக்குள்ளே தேவையில்லாத ஆள்லாம் வர்றாங்க, நீ நம்ம இடத்துக்கு பீண்டா பண்ணியிருந்த காடியை இடம் மாற்றிட்டீங்கன்னா பிரச்சனை எல்லாம் போயிடும், யாரும் வரமாட்டாங்க.